வணக்கம் சார்.
வணக்கம் சார். சொல்லுங்க சார்.
பையன் வண்டி சர்வீஸ்க்கு விட்டுருக்காங்க.
சரிங்க சார்.
அட்வான்ஸ் கேட்டு கம்பெனிலேருந்து கால் பண்ணியிருக்காங்க சார்.
சரிங்க.
நான் ஒரு விவசாயி. எனக்கு ஒரு இருபது நாள் டைம் தேவைப்படும். நீங்கள் ஒரு தயவு பண்ணீங்கன்னா இருபது நாளில் கொடுத்துருவேன்.
அதனால என்ன சார், தாராளமா டைம் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் வேலை நிக்காது, வேலை நடக்கட்டும். நீங்க இருபது நாள் கழிச்சே கட்டுங்க சார்.
கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
நிச்சயமா சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போய் பாருங்க. ஓகே, நன்றி சார்.
சரி, thanks.
சார் ஒரு நிமிஷம்
சொல்லுங்கள் சார்.
சார், ஒன்று கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ உங்க வண்டியில செய்யக்கூடிய வேலை எதுவும் முக்கியமான வேலை கிடையாது, எல்லாம் அலங்கார வேலை தான். பட் உங்க சன்னு கொடுக்கல அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாதிரி எனக்கு உடனடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. நீங்க இவ்வளவு பணம் முறையில இருக்கக்குள்ள அந்த வேலையை இப்பவே செய்ய வேண்டிய அவசியம் என்ன சார்? பொறுமையா கூட பண்ணிக்கலாமே. எதுவும் கேட்கறேன் தப்பா தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க விவசாயன்றனால விவசாய மேல இருக்க அக்கறையினால இந்த கேள்வி கேட்கறேன்.
இதில் என்ன சார் இருக்கு? பசங்க வந்து இப்போ எங்கே சார் நம்ம பேச்சு கேட்குறாங்க? இல்லை, வீட்லேயே அவங்க சந்தோஷத்தை தான் சார் எதிர்பார்க்குறாங்க, பசங்க சந்தோஷம். நாம் எங்கே சார், நம்ம கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது சார். அதனால் நான் ஒரு இடத்துல வெளியில் காசு கேட்டிருக்கேன் சார். ஒரு இருபது நாள் டைம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் சார் நான் உங்ககிட்ட கேட்டேன் சார். உங்கள் வீடியோ நிறைய பார்த்துருக்கேன். நீங்கள் நல்ல நல்லதாக ஏதோ போடுறீங்க. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. நீங்கள் இந்த பசங்களுக்கும் ஏதாவது புரியுற மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்ம எவ்வளவுதான் பொருளாதார ரீதியா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த நினைச்சாலும் அது குழந்தைங்களுக்கு மகிழ்ச்சியை தராது அல்லது பத்தாது. இதுக்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கு. பெரிய பெரிய ஆட்களுடைய அவங்களுடைய சொத்து பிரிக்கக்குள்ள அவங்க கூட இருக்கிறவங்க மகன்கள் மகள்கள் அடிச்சு நிற்கிறத நம்ம பார்ப்போம். அப்ப இயற்கை நமக்கு என்ன சொல்லி தருது அப்படின்னா, இங்க இறைவன் ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனியான இலக்கை கொடுக்குறான். அந்த இலக்கை அவங்களா சுயமா அடையும் போதுதான் அவங்களுக்கு சந்தோஷமும் அந்த மகிழ்ச்சியும் அவங்களுக்கு வருது. சரி, நம்ம எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, குழந்தை பருவத்திலிருந்தே அந்த குழந்தை சிறு வயசா இருக்கும் போதே உன்னுடைய வேலையை நீ செய்தால் உனக்கு இது கிடைக்கும்ன்றதை நம்ம உணவுபூர்வமா அதுக்கு புரிய வச்சணும். இந்த வேலையை நீ செஞ்சா உனக்கு மிட்டாய் கிடைக்கும், இந்த வேலையை செஞ்சா உனக்கு சைக்கிள் கிடைக்கும், இந்த வேலையை செஞ்சா உனக்கு பைக் கிடைக்கும், ட்ரெஸ் கிடைக்கும், ஏதோ உனக்கு கிடைக்கும்ன்றத செய்தால்தான் கிடைக்கும், அதாவது உழைச்சாதான் கிடைக்குன்றத அதுக்கு நம்ம புரிய வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பூமி பந்துல இந்த சக போட்டியாளர் கூட அது போட்டி போட தயாராயிடும். அந்த மாதிரி தயாராயிடுச்சுன்னா ஒரு அருமையான சிறந்த தந்தையா நம்ம மாற முடியும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு பொருளாதார ரீதியா நீங்க எவ்வளவு கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்களும் சந்தோஷமா இருக்க முடியாது, பெத்தவங்களும் சந்தோஷமா இருக்க முடியாது. இதை கன்வே பண்ணது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா கன்வே பண்ணிட்டோம் அப்படின்னா பெட்டர்.